கிழக்கு தாம்பரத்தில் ஸ்ரீ வெற்றி விநாயகர் 11ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மாணவிகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு தாம்பரம் 47வது வார்டு கண்ணகி தெருவில் ஸ்ரீ வெற்றி விநாயகர் சதுர்த்தி விழா வருடம்தோறும் பல நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஸ்ரீ வெற்றி விநாயகர் 11ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு ஐந்தாவது நாள் விழாவாக விமலா குழுவின் மாணவிகள் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவிகள் பரதநாட்டியம் நடைபெற்றது. இதில் மாணவிகள் பலர் கலந்து கொண்டு நடனமாடினர். இதில் அப்பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பரதநாட்டியத்தை கண்டு ரசித்தனர். இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் செம்பாக்கம் வேதா சுப்பிரமணியம் கலந்து கொண்டு பரதநாட்டிய மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மேலும் பாமக மாவட்ட செயலாளர் திரு விநாயகம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் கிழக்கு தாம்பரம் பாஜக மூத்த காரியகர்த்தா தாம்பரம் சாரதி ராஜா கிருஷ்ணமூர்த்தி, ரவி சேஷாத்ரி, சசிகுமார், மாவட்ட துணைத் தலைவர் புவனேஸ்வரி, மண்டல் தலைவர் கோரல் கணேசன், திவாகர், சந்திரமௌலி, தீபன்குமார், சுதாகர், செந்தில், அஜித்குமார், முத்துராஜ், செம்பாக்கம் நந்தகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் சிட்லப்பாக்கம் பாமக நகர செயலாளர் திரு சந்தோஷ்குமார் அவர்களால் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சி குழுவினருக்கும் பொதுமக்களுக்கும் விழா பொறுப்பாளர் கிழக்கு தாம்பரம் பாஜக பொதுச் செயலாளர் எஸ் ராஜா, தமிழ்ச்செல்வி, ஸ்வேதா, சபரீசன், தர்ஷினி ஆகியோர் நன்றி தெரிவித்தனர்.
All the best. Next time உள்ள வந்து பார்க்குறேன்னா.
கொன்றுவோம் பார்த்துக்கோங்க. ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கேட்குறேன்.
கையில மாட்டிக்கோ ஜோஷ்னா. சூப்பர். அப்படியே வாங்க. வா.
கொஞ்ச நேரம் இந்த பசங்க வாங்கட்டும், ஒரு நாலு பசங்க தான்.
அப்படியே நிறுத்துமா, அப்படியே நிறுத்துமா, கொஞ்ச நேரம்.
அப்படியே நிறுத்துமா, கொஞ்ச நேரம் பாரு. இந்த பசங்க நாலு கொடுத்துருமா.
அப்படியே வேணாம்.
பின் லைட் ஆஃப் பண்ணிட்டியாடா?